வரலாறு படைத்த தோனி சிஎஸ்கே அணிக்காக ipl தொடரில் பிரம்மாண்ட சாதனை, ரெய்னா ரெக்கார்டை உடைத்தார். 2025 ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில தோனி அதிரடியாக விளையாடி 16 பந்துகளில் 30 ரன்களை சேர்த்திருக்காரு. இதன் மூலமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிக ரன்கள் குவித்த வீரர் என்ற சாதனையை படைத்திருக்கிறாரு. சுரேஷ் ரெய்னாவோட நீண்ட கால சாதனையை முறியடிச்சிருக்கிறாரு தோனி. சுரேஷ் ரெய்னா 176 போட்டிகளில் 4687 ரன்கள் எடுத்திருந்தார். நீண்ட நாட்களாக அதுவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஒரு வீரர் குவிச்ச அதிகபட்ச ரன்களா இருந்துச்சு. அதை இப்போ தோனி முறியடிச்சிருக்காரு. தோனி 236 போட்டிகளில் 4697 ரன்களை குவிச்சிருக்காரு. இவர்கள் இருவருக்கும் அடுத்த மூன்றாவது இடத்துல ஃபாப்டு டூ பிளஸஸ் இருக்காரு. அவர் 2721 ரன்களை சிஎஸ்கே அணிக்காக எடுத்திருக்காரு. நான்காவது இடத்துல ருத்துராஜ் கெய்க்வாட் இருக்காரு. அவரு 2433 ரன்களை சேர்த்திருக்காரு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிரான போட்டியில தோனி 9ஆம் வரிசையில பேட்டிங் செய்ய வந்தாரு. இதற்கு முன்பு ஒரு முறை மட்டுமே 9ஆம் வரிசையில அவர் பேட்டிங் செஞ்சிருக்காரு. நேற்று இரண்டாவது முறையா 9ஆம் வரிசையில இறங்கி அவர் 16 பந்துகள்ல 30 ரன்களை சேர்த்திருக்காரு. இதற்கு முன்னாடி 9வது வரிசையில களமிறங்கியப்போ தோனி ரன் ஏதும் எடுக்கல. தோனி ipl தொடர்ல 4ஆம் வரிசை மற்றும் 5வது வரிசையில அதிக ரன்களை சேர்த்திருக்காரு. 4ஆம் வரிசையில 66 இன்னிங்ஸ்கள்ல 1559 ரன்களை சேர்த்திருக்காரு. இதுல அவரது சராசரி 36.3 ஆகும். 5ஆம் வரிசையில 73 இன்னிங்ஸ்கள்ல 1955 ரன்கள் சேர்த்திருக்காரு. இதுல அவரோட சராசரி 47.7 ஆகும். மேலும் இதுலயே அவரோட ஸ்ட்ரைக் ரேட் மிகவும் அபாரமா இருக்கு. 144.5 அப்படின்றது தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டா இருக்கு. இதற்கு அடுத்து 6ஆம் வரிசையில 48 இன்னிங்ஸ்கள்ல 961 ரன்களை எடுத்திருக்காரு. இதுல அவரோட சராசரி 33.1 ஆகும். தோனி சிஎஸ்கே அணிக்காக அதிக ரன் குவிச்சு சாதனை பண்ண போதும் ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில சென்னை அணி 50 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த போட்டியில முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 196 ரன்களை சேர்த்திருக்காங்க. அடுத்து பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி 10 ஓவர்களுக்குள்ள 4 விக்கெட்டுகளை இழந்து அதனால ரன் குவிப்பு விகிதமும் வெகுவா சரிவை சந்திச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து மற்ற பேட்ஸ்மேன்களாலும் அதிரடியா ரன் குவிக்க முடியல. இதையடுத்து சிஎஸ்கே அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 146 ரன்கள் எடுத்திருக்காங்க. தோனி கடைசி வரை ஆட்டம் இழக்காம இருந்தாரு. கடைசி ஓவர்ல அவரு 2 சிக்ஸ் மற்றும் ஒரு பவுண்டரி அடிச்சாரு. சிஎஸ்கே அணி இந்த போட்டியில தோற்றாலும் தோனி ஆட்டம் அந்த அணியோட ரசிகர்களுக்கு ஆறுதலா அமைஞ்சது அப்படின்னே சொல்லலாம்.